கூட அறக்கட்டளை மூலமா பேராசிரியர் அது நீதிமன்றத்திலேயே அதற்கான வழக்குகள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன அது முடிந்தவுடன் பொறியியல் கல்லூரிகளை பொறுத்தவரையில் இந்த ஆண்டு சேர்ந்திருக்கிற மாணவர்கள் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி ஆறு பேர் சேர்ந்திருக்கிறாங்க அது இன்னும் அதிகமாகுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன இன்னும் என்ன மற்ற இதில் கடன் கிடைக்காதவர்கள் வந்து சேருவதற்கு வாய்ப்புகள் இது வந்து கவர்மெண்ட் கோட்டால மட்டும் சேர்ந்திருக்கிற மாணவர்கள் தனியார் கோட்டா இருக்கு அதுல இது எழுபத்தி அஞ்சு நம்ம கவர்மெண்ட் கோட்டா அதுல சேர்ந்த மாணவருடைய எண்ணிக்கை தான் இது இருபத்தஞ்சு பெர்சன்ட் பிரைவேட் கோட்டா இருக்கு அது பல கல்லூரிகள்ல முழுசாவது சேர்ந்திருக்கிறாங்க சில தனியார் கல்லூரிகள்ல சேராமல இருக்கிறாங்க அதையெல்லாம் விரைவில் சேர்ப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படுது இது நாங்களும் ஒரு வாரமா சொல்லிட்டு தான் இருக்கோம் தமிழக முதலமைச்சர் அவர்களும் தெளிவாக எடுத்து சொல்லி இருக்கிறார்கள் இன்று அதற்கான காரணங்கள் கூட ஒரு சொல்லியில ஒரு கட்டுரையாக கூட எழுதியிருப்பதை சுட்டிக்காட்டி இருக்கிறோம் நீங்க அதெல்லாம் நினைச்சு பாக்கணும் இருமொழிக் என்பது இன்னைக்கு நேற்று வந்ததில்ல அது அறுபத்தி ஏழில இருந்து இருமொழிக் தான் இருக்கிறது ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் இன்னைக்கு இந்த பிரசிடென்சி காலேஜில் அப்ப இருந்தே ஒரு இந்தி கோர்ஸ் ஒரு கோர்ஸ் இந்தி படிக்கிறதுக்காக வச்சிருக்காங்க அதுல எத்தனை பேர் படிக்கிறாங்க தெரியுமா மூணு பேர் அதுக்கு ஒரு கோர்ஸ் நடத்த முடியுமா இன்னும் ஒன்று இந்தி அதே மாதிரி மலையாளம் இருக்கு மலையாளத்தில் நாலு பேர் படிக்கிறாங்க மலையாளம் போக அடுத்து இந்த உருதுன்னு ஒன்று வச்சா அது யாருமே சேரவே இல்லை கோர்ஸ் இருக்கு மாணவர்கள் எதை நமக்கு நல்லா இல்லையா அவர்கள் இருமொழிக்குள்ளே தான் விரும்புகிறார்கள் நாங்க ஆப்ஷன் சொல்லி தரோம் அது ஆப்ஷன் வந்து படிக்கலாம் அதில் ஒன்றும் தப்பு இல்ல எங்களுக்கு கட்டாயம் படிக்க வேண்டியது ரெண்டு மொழி ஆங்கிலமும் தமிழும் அதைத்தான் நாங்கள் அன்றிலிருந்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம் அதைத்தான் நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம் மும்மொழி திட்டம் இன்னொரு மூன்றாவது மொழியை அவர்கள் படிக்க வேண்டும் என்று ஆப்ஷனல் என்று சொல்லி அவர்கள் படிப்பதிலே எங்களுக்கு எந்தவிதமான வேறுபட்ட கருத்தும் இல்லை அவங்க படிக்கிறத படிக்கலாம் இதுக்காகலாம் ஒரு ஒன்றிய அரசு இந்த நிதியை நிறுத்துகிறது என்று சொன்னால் அது அரசியலுக்காக அவர்கள் செய்வதை தவிர கல்வி வளர்ச்சிக்காக அல்ல கல்வி வளர்ச்சிக்காக நாம் பாடுபட்டிருக்கிற காரணத்தினால்தான் தமிழகம் இன்று சிறந்து ஒரு கல்வியிலே சிறந்த மாநிலமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது அது ஆரம்ப பள்ளியிலேயும் அது ஆரம்பிக்கிற காரணத்தினால்தான் உயர் பள்ளியிலேயும் படிக்கிறோம் இதுதான் தெளிவாக நேற்று ஆரம்ப நம்முடைய கல்வி அமைச்சர் கல்வி அமைச்சர் அவர்கள் மிக சிறப்பாக அவரும் நம்முடைய அன்பு மகேஷ் கொய்யாமொழி அவர்களும் அவரும் புள்ளி எல்லாம் எடுத்து சொல்லியிருக்கிறார் ஆகவே இந்த ஒன்றிய அரசு இந்த நிதியையும் நிறுத்தாமல் அனுப்பி வைத்து இந்த கல்வி வளர்ச்சிக்கு உதவ வேண்டும் அவர் ரெண்டு தடவை மாற்றி மாற்றி கடிதம் எழுதி இருக்கிறதுலாம் கூட நீங்க பார்த்திருப்பீங்க ஆக அவைகளை எல்லாம் மாற்றி அமைத்து ஒன்றிய அரசு தமிழகத்தினுடைய கல்வி வளர்ச்சிக்கு உயர்ந்து நிற்கிற இந்த கல்வி வளர்ச்சிக்கு மேலும் ஆறுதல் தர வேண்டும் என்று உங்கள் பத்திரிகையாளர்கள் மூலமாக கேட்டுக்கொண்டேன்